Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்பதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணா நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம்.
இந்தியாவுடைய தனியார் விமான போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக சிறப்பான வளர்ச்சியோட இயங்கி வந்துகிட்டு இருக்கிறது தான் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய சமீபத்திய வீழ்ச்சி பல்வேறு தரப்பினரையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. இந்தியாவினுடைய விமான போக்குவரத்து துறையில பல்வேறு மாற்றங்களை புகுத்திய ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் தன்னோட பயணத்தை தொடங்கிய போது சந்தையை தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு. உள்நாட்டு விமான சேவையை பொறுத்த வரைக்கும் பரந்து விரிந்துள்ள அரசு துறை நிறுவனமான Air India வினுடைய சேவைக்கே சவால் விடும் வகையில தான் உலகத்தரம் வாய்ந்த பயண அனுபவத்தை இந்த நிறுவனம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஜெட் ஏர்வேஸ், Air India இந்த ரெண்டு விமான போக்குவரத்து நிறுவனங்களும் கடந்த ஆண்டு முதல் கடும் நிதி நெருக்கடியில சிக்கியிருக்காங்க. ரெண்டு நிறுவனங்களுடைய ஒட்டுமொத்த சந்தை மதிப்பும் 25% விழுக்காட்டுக்கும் குறைவாக தான் இருக்கு. கடந்த 25 ஆண்டுகளா வெற்றிகரமாக இயங்கி வந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக விமான போக்குவரத்து சேவைகளை நிறுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அதனால மீண்டும் தொழிலை நடத்த தற்காலிகமாக 983 கோடி அவசர தொகையா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற வங்கிகள்கிட்ட ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் கேட்டிருக்காங்க. இதுக்கு நிதி வழங்க வங்கிகள் மறுத்ததுனால விமான போக்குவரத்து சேவைகள் முற்றிலுமே முடங்கிருச்சு. இந்த நிலையில ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை விலைக்கு வாங்க ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த இத்திஹாத் நிறுவனத்தோட கூட்டணி அமைச்சு ரிலையன்ஸ் நிறுவனமும் திட்டமிட்டிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்துல இத்திஹாத் நிறுவனத்துக்கு 24 விழுக்காடு பங்கு இருக்கு. ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை விலைக்கு வாங்க இத்திஹாத் நிறுவனமும் விருப்பம் தெரிவித்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அதோட இணைஞ்சு Mukesh ambani யும் கூட்டா ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை வாங்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அரசு விமானத்துறை நிறுவனத்தை நடத்த முடியாம தான் அரசு வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட அவங்க கடன் தொகை கேட்டிருக்காங்க. அவங்க கொடுக்க மறுத்ததுனால தான் இதை விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய அரசு விமானத்துறை நிறுவனமான Air India ஏன் வாங்கக்கூடாது அந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.